உன் தகப்பன் இருக்கிறதை நீ வனாந்தரத்துக்கு காண்பி. உன் தகப்பன் இருக்கிறதை நீ நடக்கிற பாதைக்கு காண்பின்னு சொல்றார் ஆண்டவர். உன் தகப்பன் இருக்கிறதை உன்னை சுற்றி பேசுகிறவர்களுக்கு நீ காண்பி, நீ காண்பி, நீ காண்பித்துக் கொண்டே இரு. எப்படி காண்பிப்ப? இந்த வனாந்தரத்துல நான் துதிப்பேன். ஏன்னா நான் தனிமை கிடையாது. எனக்கு அப்பா இருக்கிறார், எனக்கு அப்பா இருக்கிறார், என் அப்பா இருக்கிறார். எனக்கு அப்பா இன்னைக்கு உயிரோடு தான் இருக்கிறார். நான் அனாதை அல்ல, நான் யாரும் இல்லாதவன் அல்ல. எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்புகிற என் அப்பா என் கூட இருக்கிறார் என்று ருசிக்கிற வேலைய. லகரபல ஹந்தலரெபோ லிகரபகத ரிம ஹந்தலரே ரிகப சிகதரா திரிமொஹரபல சிகதரா. என் அப்பா என்ன வனாந்தரத்துல விட மாட்டா, என் அப்பா என்ன அவாந்தர வெளியில விட மாட்டா, என் அப்பா என்ன இந்த படுகுழியில விட மாட்டா, என் அப்பா என்ன தவிக்க விட மாட்டா, என் அப்பா என்ன தத்தளிக்க விட மாட்டா, என் அப்பா என்ன தனிமையா விட மாட்டா. என் தகப்பன் எனக்காய் நின்று செய்வதை தேசம் காணும். ஹல்லேலூயா. என் அப்பா என் கூட, என் அப்பா இருக்கிறார். நீ ஏன் வனாந்திரத்தில் அழுதுட்டு இருக்கிற? ஆகாரே, நீ ஏன் அழுற? ஒரு ஆகாரத்தை வந்து சொல்லுவார்னா, ஒரு அடிமைட்டே வந்து சொல்லுவார்னா, பிள்ளைய விட்டுருவாரா? தேவனை தேடாதவள்கிட்ட வந்து ஏன் அழுறேன்னு கேட்டு கிரியை செய்வார்னா? பிள்ளையாக்கின உன்னை வனாந்திரத்தில் அலைய விட்டு அழவிட்டு ரசிக்கிற தெய்வம் அல்ல அவர். நீ வனாந்திரத்துக்கு காண்பி. ஹே வனாந்திரமே, எனக்கு அப்பா இருக்கிறா, உன்னை மாத்தி என்ன செழிப்பாக்க என் அப்பா இருக்கிறா. அதை எப்படி சொல்ற? இன்னும் துதிப்பே, இன்னும் போற்று. மரித்தவர்களும் மௌனத்தில் இறங்குகிறவர்களும் கர்த்தரை துதிக்க மாட்டார்கள். ஆனால் நாங்களோ இன்னும் துதிப்பே, இன்னும் துதி. ஓஹோ ரிமலகதரே ஆர.